வாரிசு அமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அமைச்சர் தா.மோ.அன்பரசன் நிர்வாகி ஒருவரை அடிக்க பாய்ந்த சம்பவம் அங்கிருந்த மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. செங்கல்பட்டில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் வாரிசு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருந்த வெள்ளஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த பெண்கள் தாங்கள் குடியிருக்கும் குடியிருப்புகள் ஆக்கிரமிப்பு இடத்தில் உள்ளதாக கூறி அகற்றப்பட்டு வருவதாகவும், தற்போது தங்களது பிள்ளைகளுக்கு தேர்வுகள் நடைபெறுவதால் தங்களின் குடியிருப்புகளை அகற்ற வேண்டாம் என கூறி வாரிசு அமைச்சரின் காலில் விழுந்து கண்ணீர் மல்க கெஞ்சினர். இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படுமா என மக்களிடையே கேள்வி எழுந்துள்ளது. பின் அதே இடத்தில் நடைபெற்ற மற்றொரு நிகழ்ச்சியின் போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் வாரிசு அமைச்சர் இருக்கும் போதே அமைச்சர் தா.மோ.அன்பரசன் நிர்வாகி ஒருவரை அடிக்க பாய்ந்தார். இதனை அமைச்சர் உதயநிதி கண்டுகொள்ளாமல் மௌனமாக இருந்தது அங்கிருந்த மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது.
இல்ல சார், எங்களோட ஆதங்கத்தை நாங்க சொல்றோம் சார். நாங்க ஏழை மக்கள் சார், எங்களுக்கு வருமானம் இல்லாத நாங்க இருக்கோம் சார். அதனால எங்க பாப்பா நாங்க காலைல தான் நாங்க. என்ன ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு.